ஆயுதங்களை விற்பனை செய்து கொள்ளவும் லாபங்களை ஈட்டிக் கொள்ளும் ஒரு வாய்ப்பாகவே இந்த Gaza மக்களை பயன்படுத்துகிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்துக்கு இவர்கள் ஆயுதங்களை அள்ளி கொடுத்து பல்லாயிரம் டாலர்களை எடுத்துக்கொண்டு இதை ஒரு வியாபாரமாக பார்த்து அங்கே நசுக்கப்படுவது ஏழை மக்கள், அங்கே நோவடிக்கப்படுவது அப்பாவி மக்கள் என்பதை மறந்து இவர்கள் செயற்படுகிறார்கள். எனவே இது ஒரு அச்சுறுத்தல், அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தல், மற்றைய நாடுகளுக்கும் இவ்வாறுபட்ட அழிவுகள் நிச்சயம் வரும். இது எச்சரிக்கை. உலக மக்களில் மனிதனால் மனிதனுக்கு இழைக்கப்படக்கூடிய அந்த அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் மனிதர்களாகிய நாம் எல்லோரும் சேர்ந்து தடுக்காவிட்டால் இயற்கையின் அழிவு என்ற பேரில் இறைவனின் பால் இருந்து வரக்கூடிய தண்டனை என்று நான் சொல்ல மாட்டேன். தண்டனை வந்தால் தாங்கவே முடியாமல் போகும். இது அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய், வணக்கம் நண்பர்களே. பாருங்க, லெஸ்டர் ஃபுல்லாக ஃப்ராஸ்டியாக காணப்படுகின்றது. ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரத்தில் இருக்கும் ஒரு அழகான ஒரு சிறிய கார்டன் இது, பொட்டானிக்கல் கார்டன். ஆனால் இதே சமயம் உலகத்தின் அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் California மாநகரம், லாஸ் ஏஞ்சலஸின் Hollywood நகரம் தீக்கிரையாகி காட்டு தீயால் பற்றி எரிகிறது. எங்கு பார்த்தாலும் சமூக வலைத்தளங்களில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், டிக்டாக்காக கூட இருக்கட்டும், எல்லா இடத்திலும் தீச்சுவாலையும் வீடுகள் பற்றி எறிவதும் வாகனங்கள் பற்றி எறிவதும், போதாத குறைக்கு மரங்கள் கூட சூறாவளி காற்று நெருப்பை சுமந்து வந்து மரங்களை கூட பற்றி எரிய வைக்கக்கூடிய ஒரு காட்சி. எங்கள் கண்களை எங்களால் நம்ப முடியாத காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் சகோதரர்களே. உலகின் மிகவும் பிரபல்யம் வாய்ந்த பலரும் வாழக்கூடிய அந்த நகரத்தில் பரவிய காட்டுத்தீ எந்த அளவுக்கு கொடூரமாக பரவி அந்த பகுதி வாழ் மக்களுக்கு கொடூரமான ஒரு எச்சரிக்கையை தான் விடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் இந்த கொடூர காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 6800 ஏக்கருக்கும் அதிகமான பகுதியில் பரவி இருக்கக்கூடிய இந்த காட்டுத்தீ கிட்டத்தட்ட 60 பில்லியனுக்கும் மேற்பட்ட ஒரு இழப்பினை அந்த பகுதி மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இறைவனின் அருளால் வெறும் 10 பேர் மட்டுமே உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் 1,80,000க்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த சம்பவங்களினூடாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? மனித உரிமையை மதிக்கக்கூடிய, உயிர்களை மதிக்கக்கூடிய மனிதர்களாக நாம் சிந்தித்து பார்த்தால் 75 வருடங்களுக்கு மேலாக Gaza மக்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் தொடர் அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் கண்ணிருந்தும் பாராமல் காதிருந்தும் கேளாமல் வாய்மூடி மௌனமாக இருந்த நம் மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக அமெரிக்காவுடைய மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இதை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறார். இயற்கையின் அழிவுகள் வருவது சாதாரணம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான இந்த காற்று சூறாவளி சுமந்து வரக்கூடிய 90 மைல் வேகத்தில் வரக்கூடிய அந்த நெருப்பை சுமந்து வரக்கூடிய அந்த காற்று இந்த மக்களுக்கு அழிவை ஏற்படுத்தாமல் அங்குள்ள சொத்துகளுக்கு மட்டும் பாரிய அளவு அழிவை ஏற்படுத்தி சொல்லும் பாடம்தான் என்ன? அந்த Gaza மக்களுக்கு, அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கதான் இப்படி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். 40,000க்கும் அதிகமான உயிர்கள் காவு கொண்ட நிலையில் அந்த மக்கள் உண்ண உறைவிடம் இல்லாமல், பாருங்கள், நான் இப்போது இருக்கக்கூடிய லெஸ்டர் பகுதியில் எப்படி கடுமையான குளிரால் சூழப்பட்டிருக்கிறது என்று. இதே போலதான் பாலஸ்தீனிலும் அந்த மக்கள் இந்த கடுமையான கூதலில் அவர்களுக்கு சரியான ஒரு உடை இல்லாமல், உறைவிடம் இல்லாமல், தஞ்சம் புக இடம் இல்லாமல், கூடாரங்களில் அன்றாடம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் தள்ளாடி கொண்டு நடுங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அங்கே அமெரிக்காவில் இப்படி ஒரு அச்சுறுத்தலை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த மக்களை சிந்தித்து பார்க்க தவறியதனால் தான் இது உலக மக்கள் அனைவருக்குமான ஒரு அச்சுறுத்தல். இது இறைவனின் தண்டனை அல்ல. நிச்சயமாக அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மனிதர்களாக மனிதர்களுக்கு ஏற்படும் ஒரு அநீதியை நாம் நிச்சயமாக ஒரு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டமான, துன்பமான, துயரமான சம்பவத்தை நிச்சயமாக நாம் நினைத்து பார்த்து நாங்கள் அதற்காக மனம் வருந்தி இறைவனிடத்திலே அவர்களுக்காக பிரார்த்தனையில் ஈடுபடுவோம். அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் சிந்தித்து பாருங்கள், கொடூரமான அட்டூழியம் புரியக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் இந்த சாதாரண Gaza மக்களுக்கு நடத்தக்கூடிய அந்த இனப்படுகொலைகளுக்கும் அநீதிகளுக்கும் உலகமுமே வாய் மூடி மௌனமாக இருந்த ஒரு காரணம் இன்று இயற்கையினால் அதைவிட பிரம்மாண்டமான ஒரு அழிவை ஒரு நாளில் 24 மணித்தியாலத்தில் எங்கள் கண்களால் பார்க்கும் போது நம்ப முடியாத அளவுக்கு இப்படியெல்லாம் எரியுமா, இப்படியெல்லாம் காட்டுத்தீ பரவுமா என்று ஆச்சரியம் படும் அளவுக்கு இன்றைய நிகழ்வு நடந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ், வல்ல இறைவனே போதுமானவன். அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், அந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த உலக நாட்டின் மனித உரிமை சார்ந்த ஐக்கிய நாடுகள் சபையாயிருக்கட்டும், இன்னும் ஐக்கிய நாடுகளுடைய இராணுவமாயிருக்கட்டும், எல்லாவற்றையும் தன்வசம் கைவசம் வைத்துக் கொண்டு தான் தான் பஞ்சாயத்து கூறுவதாக சொல்லிக் கொண்டிருக்கும் அமெரிக்கா இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கவில்லை. மாறாக அவர்கள் தயாரிக்கும் ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கான வாய்ப்பாகவே இந்த பாலஸ்தீன மக்களுடைய, இஸ்ரேலுடைய இந்த போரை அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஐக்கிய ராஜ்யம் உட்பட ஏனைய எத்தனையோ நாடுகள் இவர்களுடைய ஆயுதங்களை விற்பனை செய்து கொள்ளவும் லாபங்களை ஈட்டிக் கொள்ளும் ஒரு வாய்ப்பாகவே இந்த Gaza மக்களை பயன்படுத்துகிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்துக்கு இவர்கள் ஆயுதங்களை அள்ளி கொடுத்து பல்லாயிரம் டாலர்களை எடுத்துக்கொண்டு இதை ஒரு வியாபாரமாக பார்த்து அங்கே நசுக்கப்படுவது ஏழை மக்கள், அங்கே நோவடிக்கப்படுவது அப்பாவி மக்கள் என்பதை மறந்து இவர்கள் செயற்படுகிறார்கள். எனவே இது ஒரு அச்சுறுத்தல், அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தல், மற்றைய நாடுகளுக்கும் இவ்வாறுபட்ட அழிவுகள் நிச்சயம் வரும். இது எச்சரிக்கை. உலக மக்களில் மனிதனால் மனிதனுக்கு இழைக்கப்படக்கூடிய அந்த அநியாயங்களையும் அட்டூழியங்களை மனிதர்களாகிய நாம் எல்லோரும் சேர்ந்து தடுக்காவிட்டால் இயற்கையின் அழிவு என்ற பேரில் இறைவனின் பால் இருந்து வரக்கூடிய தண்டனை என்று நான் சொல்ல மாட்டேன். தண்டனை வந்தால் தாங்கவே முடியாமல் போகும். இது தண்டனை அல்ல, இது ஒரு அச்சுறுத்தல் தான். இந்த அச்சுறுத்தலை கண்டு நாம் பயப்படவில்லை என்றால், இறைவனை நாங்கள் நெருங்கவில்லை என்றால், அவனை அணுகவில்லை என்றால், அவனிடத்தில் கையேந்தி உலக மக்கள் எல்லோரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று ஒரு சம நீதியை, நியாயத்தை நாங்கள் நியாயம் பக்கம் நிற்கவில்லை என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு நாடுகளிலும் இவ்வாறுபட்ட அழிவுகள் வரும் என்பதை பயந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அங்கே Gaza வில் நசுக்கப்படக்கூடிய மக்கள், அங்கே அநியாயம் இழைக்கப்பட்ட மக்கள், இனப்படுகொலை செய்த மக்கள் எல்லோருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட அமெரிக்கா மக்களுக்கும் ஒரு நிலைமை சீராவி இறைவன் இந்த சோதனையிலிருந்து அவர்களை பாதுகாப்பானாக. அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வோம். எனவே இனிமேலும் அந்த Gaza மக்களுடைய கஷ்டங்களையும் நோவினைகளையும் துன்பங்களையும் பார்த்து கொண்டு நாம் ஏனோ தானோ என்று இருக்காமல் எங்களால் முடிந்த கோஷங்களை எழுப்புவோம், எங்களால் முடிந்த அவர்களுக்கான நீதி கேட்டு கொடுப்போம் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரன் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.